ஹாய் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் ஹேமா. இன்றைக்கி நம்மளோட Hema's world சேனலில் வந்து தொடர்ந்து பயோகிராஃபியை பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி வந்து எல்லாத்துக்கும் இப்போ இருக்கிற 2K kids வரைக்கும் பிடிச்ச ஒரு ஆக்டர் அப்படின்னு சொல்ல போனால் மாதவன் அவர்கள். ஆமாம், அவரோட பயோகிராஃபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். 90ஸ்லேருந்து இப்போ வரைக்கும் ஒரு சாக்லேட் பாயாகவே அவர் வந்து வாழ வந்துட்டுருக்காருன்னே சொல்லலாம். ஒரு ஆக்டராக ஒரு பக்கமும் அதை தாண்டி வந்து ஒரு பெஸ்ட் ஹியூமனாக வந்து நிறைய பேர்த்துக்கு அவரை பிடிக்கும். ஒரு ஹெல்ப் பண்ணுறதாகட்டும், அதுக்கப்புறம் வந்து ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் கொடுக்கறதாகட்டும், ஆன்லைனில் கிளாஸஸ் எடுக்கிறதாகட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து மேடி அவர்கள் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களோட பயோகிராஃபியை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் தொடர்ந்து நிறைய அப்டேட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எல்லாருக்கும் சாக்லேட் பாயாக அறிமுகமான மேடி அவர்களோட உண்மையான பேர் வந்து பாலாஜி. அவங்க பாட்டி அவரை வந்து பாலு பாலுன்னு கூப்பிடுவாங்களாமா. அம்மா அப்பா ரெண்டு பேருமே பாலாஜின்னு கூப்பிடுவாங்களாமா. இவர் ஜூன் 1 1970 வந்து ஜார்க்கண்டில் வந்து பிறந்திருக்காரு. இவர் அவங்களோட குடும்பத்தோடைய ஃபர்ஸ்ட் மகன். அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு ஒரு சிஸ்டர் இருந்திருக்காங்க. அப்பா பேர் நந்தநாதன் மற்றும் அம்மா பேர் வந்து சரோஜா. அப்பா வந்து டாட்டாவில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அம்மா வந்து சீஃப் மேனேஜராக இருக்காங்க பேங்க்கில். ரெண்டு பேருமே வெரி ஹானஸ்ட்டாக இருப்பாங்களாமா. பணம் பார்த்தோன்னே வந்து ஆஹா ஓஹோ அப்படின்னு பேசுகிற டைப் கிடையாதாமா ரெண்டு பேருமே. அதே மாதிரி மேடி அவர்களையும் அப்படி தான் வந்து அவங்க வளர்த்துருக்காங்களாமா. அவரோட அப்பா அம்மா ரெண்டு பேருமே மனுஷனா மனுஷனா மதி, நிறைய பேர்த்துக்கு அன்பை கொடு, ரொம்ப நல்லவனா இரு, சொசைட்டியில் நல்ல பேர் எடுக்கணும் சரியா அப்படின்னு சொல்லி தான் அவங்க இவரை வந்து வளர்த்துருக்காங்க. ஆக்சுவலி அவரை வந்து இவங்க இன்ஜினியர் ஆக்கணும் அப்படின்னு சொல்லி தான் படிக்க வச்சுருக்காங்க. ஸ்கூல் வந்து DBMS அப்படின்ற ஒரு ஸ்கூலில் வந்து அவர் படிச்சிருக்காரு. கோல்ஃப், பேஸ்கெட் பால்லாம் நல்லா விளையாடுவார் அவன். எலக்ட்ரானிக் இன்ஜினியராக வந்து அதை பற்றி ரிலேட்டடாக டெக்னாலஜி ஓரியன்டாக, சயின்ஸ் ஓரியன்டாக இப்போ வரைக்குமே அவர் வந்து அதை பற்றி புதுசு புதுசாக லேர்ன் பண்ணிக்கிட்டே இருப்பாராமா. ஸ்கூலில் வந்து 12th cultural அம்பாசிடராக வந்து இருந்திருக்காரு. அதில் ஒரு ஸ்காலர்ஷிப் கிடச்சி கனடா போயிருக்காரு. ஒரு வருஷம் அந்த கோர்ஸ் முடிஞ்சோடனே திருப்பி வந்திருக்காரு. மறுபடியும் ஒரு ப்ரோக்ராமுக்காக கஷ்டப்பட்டு ப்ராக்டிஸ் பண்ணி அதுக்கும் ஒரு 6 months வந்து ஃபாரின் போக இருந்திருக்கு. அவர் மறுபடியும் அதில் போயிருக்காரு. அதில் வந்து ஒரு பர்சன் மீட் பண்ணியிருக்காங்க, ஒரு ஃப்ரெண்டாக. இப்போ வரைக்கும் அது ஒரு நல்ல பாண்டாக போயிட்டுருக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அவர் காலேஜ் படிச்சுட்டு இருக்கும்போது நிறைய பேருக்கு வந்து அவங்களோட ஜாப் வரும். ஆனால் வந்து இங்கிலீஷ் பேச முடியாதனால அந்த வாய்ப்பெல்லாம் தள்ளி தள்ளி போகிற மாதிரி இருக்கிறதுனால ஒரு 4 பேர்த்துக்கு சொல்லிக் கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு சின்ன கிளாஸை வந்து மேடி அவர்கள் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் செகண்ட் டே வந்து 40 பேர் அவரோட கிளாஸுக்கு வந்து வந்திருக்காங்க. அப்பா வந்து அவங்களோட அப்பா வந்து ஒரு மாதத்துக்கு 1200 ரூபாய் வந்து பாக்கெட் மணி கொடுப்பாராம். இவர் ஸ்காலர்ஷிப் மூலியமா, சைடு வருமானம் மூலியமா இதெல்லாம் சேர்த்து அப்போவே ஒரு மாதத்துக்கு 12,000 ரூபா அவர் சம்பாதிச்சிருக்காரு. இதை வந்து அவர் எதுவும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துட்டு மீதி வந்து அவங்களோட அப்பா அம்மா கிட்டேயே கொடுத்துருவாங்களாம். அவங்க அப்பா வந்து நீ என்ன படிக்கிறியா இல்லையா, என்ன பண்ணுற அப்படின்னு திட்டுவாராம், சில டைம் பாராட்டுவாராம், கிண்டல் பண்ணுவாராம். ஆனால் அப்போ கூட மேடி அவர்கள் எதுவுமே அவங்க அப்பா கிட்ட என்ன பண்ணுற அப்படின்ற ரிலேட்டடாக எதுவுமே சொல்லலையாமா.
அவரோட சின்ன கிளாஸ் ஒரு பிக் டியூஷனாகவே வந்து மாறுச்சு. அப்போ வந்து மும்பை மகாராஷ்டிராலேருந்து ஒரு பொண்ணு வராங்க. அதுதான் அவரோட ஃப்யூச்சர் ஒய்ஃப். ரெண்டு பேருமே அங்கே தான் மீட் பண்ணிக்கிறாங்க. ஒரு 4 ஹார்ஸ் கிளாஸ்க்கு வந்து அவங்களோட நெஃப்யூ வந்திருக்காங்க அந்த கிளாஸுக்கு. இவங்க இருந்துட்டு சரி நீ அங்கே போய் என்ன தான் பண்ணுறேன்னு நானும் வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்து அவங்களுக்கு அந்த கிளாஸ் பிடிச்சி அவங்களும் வந்து அந்த கிளாஸில் வந்து ஜாயின் பண்ணிட்டாங்களாம். ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பாண்ட் வந்து இருந்திருக்கு மாதவன் அவர்களும் அவங்களோட ஒய்ஃப் அவர்களும். ஆனால் அவங்களுக்கு வந்து அந்த லவ் மேரேஜ் அப்படின்றத வந்து அவங்க எக்ஸ்ப்ரெஸ் பண்ணவே கிடையாது. கேங்லேயே சுற்றிட்டு இருந்தவங்கள இவங்க போய் வாங்க டின்னர் போகலாம் அப்படின்னு வந்து கூப்பிட்ருக்காங்க. இவங்க மாதவன் அவர்கள் அப்போவே ஒல்லியாக கருப்பாக இருப்பாங்களாம். நம்மளால யார் கல்யாணம் பண்ணிக்க போகிறா அப்படின்னு ஃபீல்லாம் பண்ணியிருக்காராம். அப்போ நம்மளும் ஒரு பொண்ணு டின்னர் கூப்பிட்றாளே போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து போயிருக்காரு. அப்போ வந்து அவங்க சடனாக உங்கள் முறைப்படியே கல்யாணம் பண்ணிக்கலாம், உங்கள் ஜாதி மதம் இதெல்லாம் வேண்டாம், உங்கள் முறைப்படியே கல்யாணம் பண்ணிக்கலாம், ஒன்றும் எனக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்களாமா. ஸ்ட்ரெயிட்லேயே அவங்க வந்து மேரேஜை பற்றி பேசிட்டாங்க. மாதவன் மேரேஜ் ஓரியன்ட் வந்து எப்படி நடந்துச்சுன்னா, மாதவனோட முறைப்படி அந்த மாதிரி தான் நடந்துதான். அவங்களோட ஒய்ஃப் கூட ஆண்டாள் வேஷம்லாம் போட்டு வந்து கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அவங்க ஒய்ஃப்னு சொல்கிற அவங்களோட ஒய்ஃப் பேர் வந்து ஃபரிதா. அவங்களுக்கு ஒரு சன் இருக்காங்க வேதாந்த் அப்படின்னு சொல்லிட்டு. He's a swimmer. அவங்க வந்து நேஷ்னல் லெவல் சாம்பியன்லாம் வந்து ஜெயிச்சிருக்காங்க. ஃபரிதாவோட ட்ரீமே வந்து ஏர் ஹோஸ்டஸ் தான். அந்த கிளாஸ் வந்து அவங்க ஏர் ஹோஸ்டஸ் ஆனனால தான் நம்ம வாழ்க்கையை அவர் கையில் ஒப்படைக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து கடைசியில் அவங்க மேரேஜ் பற்றி பேசி மேரேஜும் பண்ணிக்கிட்டாங்க. மாதவன் அவர்கள் வந்து டேரெக்டாக அவங்க பாட்டிக்கிட்ட போய் இதுதான் பொண்ணு, நான் இவங்கள தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு சொல்லிட்டாங்கம்மா. அவங்க மேரேஜுமே ஸ்மூத்தாக அப்படி தான் நடந்துச்சாமா. அப்போவே அவரோட மேரேஜுக்கு பிக் பிக் செலிப்ரிட்டிஸ் அதெல்லாம் வந்தாங்களாமா. அவங்களோட லவ் பீரியடில் கூட அவருக்கு வந்து ஆக்டிங் பண்ணும் அப்படின்ற ட்ரீமே கிடையாதாமா. சும்மா சேலரி கொடுப்பாங்க, நம்ம போய் நடிச்சுட்டு வந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஹிந்தியில் வந்து 1996 வந்து நடிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. கொஞ்சம் கொஞ்சம் சீரியல்ஸ் வந்து பண்ணிகிட்டு இருக்கும்போது அந்த டைமில் தான் ரொம்ப பிரபலமான ஒரு டேரக்டரோட கேமராமேன் வந்து அவரை வந்து பார்த்துருக்காரு. அவர் யாருமே இல்லை, மணிரத்னம் அவர்களோட கேமராமேன் பாலு மகேந்திரா அவர்கள் தான் பார்த்துருக்காங்க ஒரு கமர்ஷியலில். அப்போ அவர் வந்து சொல்லியிருக்காங்க, நீ சூப்பராக நடிக்கிற அந்த மாதிரிலாம் வந்து சொல்லி நான் கண்டிப்பாக டேரக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போகிறேன் அந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. அந்த டைமில் மாடலிங் கூட பண்ணிகிட்டு இருந்திருக்காரு மாதவன். உனக்கு கண்டிப்பாக சவுத் இந்தியாவில் வந்து சான்ஸ் கிடைக்கும் அந்த மாதிரிலாம் வந்து பாலு மகேந்திரா அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. அந்த டைமில் மாதவனுக்கு வந்து யார் இந்த மணிரத்னம், மணிரத்னம் அவர்கள் யாருன்னு கூட தெரியாதாமா. சடனாக ஒரு கமர்ஷியல் வரும்போது தான் இவர் என்ன பண்ணியிருக்காரு, அவருக்கு வந்து மாதவன் அவர்களை ரிமெம்பர் பண்ணி பாலு மகேந்திரா போய் மணிரத்னம் கிட்ட சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து யார் அந்த பையன், ஓகே கால் பண்ணுங்க, டைலாக் கொடுத்து பார்ப்போம் என்ன பண்ணுறான்னு. ஆனால் அங்கே நடந்ததே வேறு வந்து, நீ ரொம்ப சின்ன பையனாக இருக்க, இந்த கேரக்டருக்கு செட் ஆக மாட்டேன், நம்ம வேறு ஏதாவதுல பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி மணிரத்னம் அவர்கள் வந்து அனுப்பிச்சிட்டாராம். அது வேற எந்த படமும் இல்லை, இருவர் படத்தில் மோகன்லால் அவர்கள் பண்ண கேரக்டருக்கு தான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து மாதவன் வந்து ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காரு.
அவர் சின்ன பையனாக இருக்கிறதுனால அது வேண்டாம் அப்படின்னு சொல்லி மணிரத்னம் அவர்கள் சொன்னனால மறுபடியும் ஹிந்தி போய் மறுபடியும் டெலிவிஷன் சீரீஸ் வந்து ஒரு 1800 எபிசோட் கிட்ட வந்து பண்ணியிருக்காரு. அந்த டைமில் அவர் கொஞ்சம் பிஸியாகவே இருந்திருக்காரு. அப்போ மணிரத்னம் அவர்கள் கூப்பிட்டு ஒரு ஆடிஷன் இருக்கு வந்துட்டு போறியா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டனால வந்திருக்காரு. அலைபாயுதே படத்துக்காக ஆடிஷன் வந்து அந்த படமும் சரியான சக்ஸஸ்னே சொல்லலாம். அப்பையிலேருந்தே மணிரத்னம் அவர்களுக்கு வந்து மேடி அவர்களை வந்து பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ கண்டினியூஸ் ஃபிலிம்ஸ், கன்னத்தில் முத்தமிட்டால், ஆயுத எழுத்து, அந்த மாதிரி கண்டினியூஸ் ஃபிலிம்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. மாதவனோட மின்னலே படம் வந்து யாராலையுமே மறக்க முடியாது. மின்னலே பட வாய்ப்பும் என்னவளே பட வாய்ப்பும் ரெண்டுமே வந்து மாதவன் அவர்களுக்கு ஒரே நேரத்தில் வந்தப்போ அவர் வந்து மணிரத்னம் கிட்ட எதை சூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொன்னப்போ மணிரத்னம் வந்து நீ என்ன விலையை சூஸ் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் வந்து மணிரத்னம் அவர்கள் ரிஜெக்ட் பண்ண மின்னலே படம் தான் அவ்வளோ பெரிய சக்ஸஸ் வந்து கொடுத்துருக்குன்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் டும் டும் டும், பார்த்தாலே பரவசம், அந்த மாதிரி நிறைய சாக்லேட் பாய் கேரக்டர் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் ரன் அப்படின்ற ஒரு ஆக்ஷன் மூவி வந்து பண்ணி ஒரு ஆக்டராக ப்ரூவ் பண்ணது இல்லாமல் இப்போ வந்து ப்ரொடியூசர் டேரக்டராக வந்து வலம் வந்துட்டுருக்காரு. ராக்கெட்ரி படம் வந்து அவர் தான் டைரக்ட் பண்ணார். சூரரை போற்று படத்தோட நரேட்டர் வந்து மாதவன் அவர்கள் தான். அவரோட மூவியில் மட்டும்தான் ஆக்ஷன் இருக்கும். அவரோட லைஃப்பில் வந்து நோ ஆக்ஷன் ஆமா. அவரோட ஒய்ஃபையே அவர் வந்து பொண்டாட்டி பொண்டாட்டின்னு தான் கூப்பிடுவாராமா. மணிரத்னம் மீட் பண்ண ஒன் மோர் ரீசன் யாராக இருந்திருக்காங்கன்னா வந்து சந்தோஷ் சிவன் அவர்கள், அதாவது இருவர் படத்தோட சினிமாட்டோகிராஃபர். அவரும் வந்து மணிரத்னம் மீட் பண்ண ஒன் ஆஃப் the ரீசனாக இருந்திருக்காரு. மணிரத்னம் அவர்கள் மற்றும் மாதவன் அவர்களோட ரெண்டு பேரும் இணைந்து ஒரு படம் பண்ணுவாங்களா அப்படின்றது ஒரு சந்தேகம் தான். பட் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படம் பண்ணும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதுவும் இல்லாமல் மாதவன் உங்களுக்கு பிடிக்கும், அப்புறம் அவங்களோட எந்த மூவி உங்களுக்கு ரொம்ப பிடிக்குன்றது மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த மாதிரி நிறைய பேர்த்தோட பயோகிராஃபி வந்துக்கிட்டே இருக்கும். கோலிவுட், டோலிவுட், பாலிவுட், ஹாலிவுட்டுன்னு நிறைய பயோகிராஃபி வரப்போகுது. ஸோ Hema's world சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காமல் தட்டிடுங்க. பாய்.